முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீதான நம்பிக்கை வாக்கெடுப்புக்காக இன்று கூடிய சட்டசபை கூட்டத்தில் கடும் ரகளை மற்றும் அமளிக்கு பிறகு வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசு நூற்று இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. இதன் பின்னர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இன்று சட்டசபை கூடியதும் உறுப்பினர்கள் யாருக்கு வாக்களிக்க விருப்பமோ தங்கள் மனசாட்சிப்படி அவர்களுக்கு வாக்களிக்கலாம் என்று கேட்டுக்கொண்டோம். அத்துடன் இதனை ரகசிய வாக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். ஆனால் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் சபாநாயகர் எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கவில்லை. அத்துடன் ரகசிய வாக்கெடுப்புக்கு ஆதரவாக குரல் எழுப்பிய திமுக உறுப்பினர்கள் வலுக்கட்டாயமாக காயம் அடையும்படி வெளியேற்றப்பட்டனர். நம்பிக்கை வாக்கெடுப்பில் அவர்கள் அடைந்துள்ள இந்த வெற்றி செல்லுமா செல்லாதா என்பதை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள். இந்த எம்எல்ஏக்கள் தொகுதிக்கு சென்று மக்களை சந்திக்க முடியாத நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஜெயலலிதாவால் ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு குடும்ப ஆட்சி தற்போது வெற்றி பெற்றிருக்கிறது. அநீதிக்கு எதிரான இந்த தர்ம யுத்தம் இன்னும் சிறிது காலம் தொடரும் என்று கூறினார் பன்னீர்செல்வம். எம்எல்ஏக்கள் தொகுதிக்கு வரலாமா வேண்டாமா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். ஜெயலலிதா அணியான எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். எதிர்காலத்தில் மக்களின் ஆதரவை பெற்று வெற்றி பெறுவோம். அதற்கு காலம் வரும். மீண்டும் ஜெயலலிதாவின் ஆட்சி மலரும் என்று ஓ பன்னீர்செல்வம் கூறினார். போர் முடிந்துவிட்டது, தர்ம யுத்தம் மட்டும் எப்போதும் தொடரும் என்று செம்மலை கூறினார். தமிழகத்தின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.